தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். பௌர்ணமி நாட்களில் ஆண்கள் மொட்டை மாடியில் படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, படுத்தா ஏதாவது பாதிப்புகளோ இல்லை வேறு ஏதாவது தோஷ நிலைகள் ஏற்படுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக வந்து அப்படிலாம் எந்த சாஸ்திரத்துலையும் குறிப்பிடப்படலைங்க. ஸோ டைம் பாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்களாக ஏதாவது ஒன்று ரூம் போட்டு சிந்திச்சு ஏதாவது ஒரு விஷயங்களை கேட்டுக்கிறீங்க. இது போன்ற கருத்துக்களை சாஸ்திரங்கள் எதுவும் கூறப்படலைங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த நாளில் மாடி வீடு என்பதே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு வில்லேஜ் இருக்குன்னா அந்த வில்லேஜில் ஒரு ரெண்டு மூணு வீடு தான் மாடி வீடாக இருக்கும். எல்லாம் வெட்ட வேலையில் தான் தூங்கினாங்க. மேக்ஸிமம் பாருங்க, இந்த வில்லேஜெல்லாம் பாருங்கள், இன்னமும் போய் பாருங்கள், வாசலில் தூங்குவாங்க. ஒரு பாய் போட்டு தூங்குவாங்க, இந்த கயிற்று கட்டில் போட்டு தூங்குவாங்க. ஸோ நல்ல உறக்கம் வருங்க. ஸோ அந்த மாதிரி தூங்கும்போது எந்த கள்ளங்கப்படமும் இல்லாமல் எல்லோருமே அண்ணன் தம்பி போல் பழகி அந்த வீதி புறம் நட்புகள் பாராட்டி சந்தோஷமாகவும் மகிழ்ந்தார்கள். இன்றைக்கி நம்ம பக்கத்து வீட்டில் யார் இருக்கிறாங்கன்னு தெரியறது இல்லைங்க. பத்து வருஷமாக குடியிருக்கிறோங்க. அப்படிங்களா? தெரிலிங்க, எப்போ வந்தாங்கன்னு தெரிலிங்க. ஆமாங்க, ஆமாம் வந்தாங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அவங்க பேர் கூட நம்ம தெரியாமல் இருப்போம். இது இல்லைங்க வாழ்க்கை, பகிர்ந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை. ஸோ நம்ம இந்த மாதிரி நிலைகளை நம்மளாம் எடுத்துக்கோணுங்க. பகிர்ந்து வாழணும், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வளர்க்குற வளர்ப்பு விதங்கள் அப்படின்னு தான் நம்ம பிள்ளைகள் வளருவாங்க. ஒரு அப்பா அம்மாவை பார்த்து தான் ஒரு பிள்ளைகள் வளருதுங்க. பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்லா நடங்க, நல்லா இருங்க. படுத்து உறங்கினார். இந்நிலையில் பௌர்ணமி நிலவில் ஆண்கள் மொட்டை மாடியில் படுத்து உறங்கக்கூடாதுன்றது சாஸ்திரம் ரீதியாக எதுவும் சொல்லப்படலைங்க. முற்றிலும் இது வந்து மூட நம்பிக்கையாக நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த உறங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் உறங்க போகிறீங்க அப்படின்னா கை கால் முகம் அலம்பி போட்டு திருச்செந்தூர் முருகா ஓம் சரவணபவா அப்படின்னு ஒரு ஆறு முறை ஒன்பது முறை சொல்லி போட்டு திருநூறு எடுத்து நெத்தியில் அழகாக வச்சு போட்டு போய் தூங்குங்க. ஜம்முன்னு உறக்கம் வரும். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.